குழந்தைகளுக்கு தேவையான
தூத்துக்குடி மீனவன்
உங்கள் ராக்கி மாம் கிடைக்கும்.
வாய்ஸ் எப்படி கேட்குன்னு சொல்லுங்க. வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க அண்ணா.
உயர்தரமான பிராண்டுகளில் உங்கள் ராக்கி
இன்னும் யாரையும் காணோம் லைவ்ல.
பேக் கேமரா வச்சு அங்க போயிட்டு வா அப்படியே.
ம் காமிக்க ஆள் வந்தால் தானே காமிக்க முடியும்.
எங்கும் கண்டிராத பல மாடல்களில்
என்ன ஐயோண்ணா. இன்னைக்கு தூத்துக்குடியில் இருக்கிற மாதா கோயிலோட பொருட்காட்சிக்கு தான் வந்தோம். இன்னைக்கு கூட்டம்லாம் இருக்காதுங்க. கூட்டம் இல்லாதப்பவுமே நம்ம வந்து தலையை காமிச்சிட்டு எட்டி பார்த்துட்டு போயிடணும். கூட்டம் இருக்கிறப்ப வந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம எதுவுமே பண்ண முடியாது. எல்லாமே வருஷப்படி நிற்கணும், நம்மளுக்கு கடுப்பாக இருக்கும். ஆ ஆ வாங்க எடுப்பேண்ணே.
போட்டோ மட்டும் எடுத்துக்கணும். ஆ ஒன்று போல சார்ந்தேன்.
அப்படியா?
இந்த பண்றியா?
அந்த லைவ் அப்படி வச்சு
ஆண்டு
செல்ஃபி எடுக்கவா? எல்லாரும் மொத்தமாக எடுக்கிறதா?
ஆ மொத்தம்.
அப்படியா?
மொத்தமா
நிமிஷம்.
என்ன எங்கிட்டு வர சொல்ற?
ஆ இப்போ கரெக்ட். ஓகே
ஆ.
சரி, ஓகே, thanks thanks. ஹாய்ண்ணா, ஹாய், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கோம்ண்ணா. ஹாய்ண்ணா. பரிசுண்ணா, செம ஐடியா இது. என்ன ஐடியாண்ணா? எனக்கே ஒன்றும் புரியலண்ணே. பாப்பா வந்து இந்த ஜம்பிங்லாம் ஏற விட்டுருக்கேன். அவள் தான் அங்கே தான் விளாண்டுட்டு இருக்கா. சின்ன பண்ணிடலாம். ஹாய்ண்ணா, ஹாய். பரிசுண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செல்வி ரிச்சல் ஹாய்க்கா. I am Raja, please one hi என்ன சொல்லுங்க. ஹாய் ராஜாண்ணா. செல்ஃபி வித் ஃபேன்ஸா? ஐயோ பாரிசண்ணா. ம் செல்வி ஹாய். மணியண்ணா ஹாய்ண்ணா. அண்ணா வாய்ஸ் எப்படி இருக்குண்ணா? வீடியோ எப்படிண்ணா இருக்கு? கிளியராக இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என் மகன் என் மகன் இது மேலே ஏறுறதுக்குலாம் முதல் ரொம்ப பயப்படுவான். இல்லைண்ணா கடைலாம் போடலண்ணா. ஆனால் கடை போடலாம் இப்போலாம் நம்மளுக்கு நேரமே இல்லைண்ணே. ஆ கடை போடுறதெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். கூட்டம் இல்லாமல் வருது. நான் வந்துட்டு நல்லா பாப்பா ஹாய் சொல்லு பாப்பா. பக்கத்தில் வா. ஹாய் சொல்லு. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு. ஓகே சரி, நீ விளையாடு, நீ போய் விளையாடு போ. ம் என்ன தெரியுதா? தேவர் மகள்லாக்கா தெரிலக்கா டக்குன்னு. சரி நீ விளையாடு தாய் எதுலனாலும். ஆடியோ வீடியோ கிளியர் ஆ தேங்க்ஸ்ண்ணா. அர்ஜுனு பாப்பா அண்ணா எங்கே இருந்தா எங்கே இருப்போம் சொல்லு. பொருட்காட்சிக்குள்ளே தான் இருக்கான் அர்ஜுனு. வாய்ஸ் கிளியர், ரொம்ப நன்றிண்ணா. சாம் king hi bro hi. Rajesh Suganthi hi அக்கா ஹாய்க்கா. யாராவது பொருட்காட்சியில் வந்தீங்கன்னா இப்போவுமே வந்துருங்க. இன்னைக்கு நாளைக்கெல்லாம் வந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம கூட்டமாக இருக்கும். இந்த இடத்துலலாம் நிற்கணும்னா நம்ம லைனில் நின்று தான் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண முடியும். இல்லைன்னா என்ஜாய் பண்ண முடியாது. ஆனால் தூத்துக்குடி பொருட்காட்சிண்ணா, தூத்துக்குடி மாதா கோவில் பொருட்காட்சி. ஜூடு ஜூட் எஃப்யூ அண்ணா ஹாய்ண்ணா.
ஒடியா பாப்பா. ஆளை பார்க்கவே முடியல, ரொம்ப பிஸியா. தலைவரே முதலாளி நீங்க தான் புல்லட் எடுத்துல இருந்து ஆளை பார்க்க முடியல. டெய்லி காலைல டீ கடைக்கு வர்றேன், உங்களை தான் பார்க்க முடியல. நீங்க என்ன சொல்றீங்க? அருணா அக்காவை காட்டுங்கண்ணா. அருணா அக்கா பின்னாடி தான் நிக்காங்கண்ணா, அதை காட்டுறேன் அக்கா. M R kitchen hi hi Hari hi. M R kitchen hi hello. Vimal Kumar hi. உங்க கூட போன வருஷம் நெய்தல்ல நீங்க கடை போடும்போது நான் செல்ஃபி எடுத்தேன், வீடியோ கால் பேசிட்டு இருந்தேன். அப்படியா அக்கா? சாரிக்கா, கொஞ்சம் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். அண்ணா இல்லை சகோதரியா? ஹாய்க்கா. அவளை பாரு. My name Saranya. ஆ ஓகேக்கா ஓகேக்கா. Hari hi, Vimal hi, Sudha hi அண்ணா ஹாய் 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 ஹாய்.
காட்டுறது அப்படியே போய் அங்க போய் காட்டேன்.
காட்டுவோம் தான் எல்லாரும். அவன் வரணும்ல, வந்ததுக்கப்புறம் அப்படியே ஒன் பை ஒன்னா போவோம்.
எவ்வளவு நேரம் லைவ் போட்டுட்டு இருப்பாங்க?
அப்படியே ஒன் பை ஒன்னா காமிச்சிட்டு இருப்போம். சுதா ஹாய், விமல் ஹாய், சர்மிளாக்கா ஹாய் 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 ஹாய். ரேட்டோட ஒரு விளாக் போடுங்க. என்னன்னா எல்லாமே அறுபது ரூபா இருக்கு. சில இது நூற்றி இருபது ரூபா, மீதி எல்லாமே அறுபது ரூபா தான் எந்த ஒரு இதில் விளாண்டாலும். ஆனால் இதில் ரொம்ப முக்கியம் வந்து இது கிடையாது. பொருட்காட்சிக்கெல்லாம் வர்றீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிபே வந்து ஒரு இடத்துல மட்டும் தான் இருக்கும். நீங்கள் அங்கே போய் இங்கே இருந்து ஆ என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து இப்போ வந்து முப்பது ரூபா ஆக்கிட்டாங்க.
என்ட்ரன்ஸ் டிக்கெட் கூட்டிட்டாங்கல்ல.
மொதல் பொருள் பொருட்காட்சி டோக்கன் எவ்வளோ? முப்பது ரூபாக்கா ஒரு ஆளுக்கு. சத்யனா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி நல்லா இருக்கீங்களா? தினேஷ் ஹாய். ஹாய் அண்ணா. அக்கா அ- அண்ணா அக்கா மீன் பிடிக்கும் வீடியோ சூப்பர், சமையல் வீடியோ சூப்பர். பாப்பா ஓ அப்படியா?
மீன் பிடிக்கிற வீடியோவும் சமையல் வீடியோவும் சூப்பரா இருக்கு.
நானும் எங்கடா நீ எப்படா மீன் பிடிக்க போனே அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அண்ணா குக்கிங் வீடியோ எப்போ வரல, எப்போ வரும்? இல்லைக்கா இப்போ டெய்லி கடலுக்கு போயிட்டு இருக்கேன், அதனால குக்கிங் வீடியோ வந்து என்னால் போட முடியல. ஆ வரும், குக்கிங் வீடியோ இனிமேல் தான் வரும். நான் தூத்துக்குடி தான். நீங்கள் எந்த இடம்? மாதா கோயில் சொல்ல சொல்லிடாதீங்க. இல்லை இல்லை, நான் மாதா கோயில்லாம் கிடையாதுக்கா. நான் வந்து முத்தியாபுரம், முத்தியாபுரத்தில் இருக்கேன். அம்மா வீடு ஹார்பர் பீச்சில் இருக்கு, சுனாமி காலனி. சுனாமி காலனி தான். நான் முத்தியாபுரத்துக்கு இப்போ தான் போயிருக்கேன்.
போதுமா?
வேற எதுக்கு போவாங்கட்டு வா.
வா. ஷூ
சூ போட்டு விட்டுறியா? சரி நான் போடுறேன்.
வேண்டாம், நான் நீ போ போ.
வா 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 வா.
போ.
சரி போயிட்டேன் போயிட்டேன். என்னைய காமிச்சு
நீ வீடியோ எப்ப பேசு லைவ்ல.
பேசு. மைக் இருந்தா பேசுவோம்ல. ஏதாவது கொஸ்டின் கேட்டால் தானே எனக்கு பேச தெரியும்.
நான் சொல்றேன்.
ஆ கொஸ்டின் கேட்டால் பேச தெரியும், இல்லைன்னா பேச தெரியாது.
ஐந்து தாமோதர நகர், தூத்துக்குடி.
பொருட்காட்சி திண்டுக்கல்லையேம்மா. ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் எப்போ மாதா கோயிலில் வருவீங்க? நாங்களும் ஃபேமிலியோடு வர்றோம். ஐயோ எனக்கே தெரில, நாளைக்கு எப்போ வருவேன்னு எனக்கே தெரியாது.
எப்ப வேணாலும் வருவோம்.
திடீர்னு வருவேன்.
இன்னைக்கே வர்றது பிளான் இல்ல.
ஆ இன்னைக்கு வர்றது கூட பிளான் இல்லை, திடீர்னு தான் நான் வந்தேன்க்கா.
உதிரி பாகங்கள் அனைத்தும்
சைடு ஹாய்ண்ணா. ராஜா விமி ஹப்பிள் ஹாய்ண்ணா. பாரிஸ் உங்களை குடும்பத்தோட பார்த்தாச்சு, மகிழ்ச்சி. பாரிஸ் அண்ணா.
மாதா கோயிலுக்கு வரலையா பாரிஸ் அண்ணா?
பாரிஸ் அண்ணா அடுத்த மாதம் தானே வர்றாரு. அவர் பிளானோட வர்றாரு. என்னண்ணா அம்மா எப்படி இருக்காங்க? ஃபேன்ஸ் மீட் வைங்க. ஐயோ ஃபேன்ஸ் மீட் போமா, அதெல்லாம் ஒரு காலத்துல வச்சிருக்கணும். இப்போலாம் அதெல்லாம் மொக்கையாயிட்டுங்க ஃபேன்ஸ் மீட்டிங். ஆ அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது. பெரிய ஆளாக இருந்தால் கண்டிப்பாக வச்சிடலாம். நாங்களாம் சும்மா சாதாரண நம்மளாம் எப்போனாலும் தூத்துக்குடியில் எந்த ரோட்லனாலும் பார்க்கலாம் என்னைய. இருங்க பாப்பா கூப்பிட்டு வந்துடுறேன்.
உங்கள் குறைந்த முன்பணம் மட்டும் செலுத்தி உடனடி டெலிவரி பெற்றுக் கொள்ளலாம். மேலும் ஐந்து வருடம் வரை நீட்டிக்கப்பட்ட வாரண்டி, நான்கு ஃப்ரீ சர்வீஸ்களும் கிடைக்கிறது.
அந்த கால் பாப்பா அவ வெளிய கவனிச்சுட்டு இருக்கா அங்கிட்டு. அவ அடுத்து வேற எது சுத்தலான்ட்டு பாத்துட்டே இருக்கா.
இது விளையாடலான்ட்டேனே.
இருபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் செலுத்தி பெற்றுக் கொள்ளலாம்.
நீனும் அம்மாவும் போறீங்களா?
எங்க?
அம்மா
நான்லாம் வரல. அப்பா வருவாங்க, அப்பா வருவாங்க.
அம்மா அம்மா வரும், அம்மா கிட்ட வரும்.
இந்த ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
சரி எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இல்லை பெரிய ஒரு ஹாய் இல்லை பாப்பா. உங்களிடம் பேசியது மகிழ்ச்சி. தேங்க்ஸ்ண்ணா. சார் தேங்க்ஸ்க்கா. என்ன மூக்கு சொல்லி வந்திருக்கு?
எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்க?
என்ன பாக்குற? அவ படிக்க தெரியுமா? அவ?
படி.
போலாம் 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 போலாம். வா போலாம் போலாம் போலாம். வெயிட் வெயிட்
வெயிட் பண்ணு.
வெயிட் வெயிட். வா வா வேற எதுக்கு போவோம்? நாங்க அப்படியே ஒவ்வொரு பொருட்காட்சியை காமிக்க பாருங்கண்ணா எல்லாரும்.
ஒவ்வொரு பொருட்காட்சியில ஒவ்வொரு நாட்டம்.
சரி ஒவ்வொரு ராட்டினமா காட்டுறேன். பொருட்காட்சினே வருது எனக்கு.
போதும், அவ்வளவுதானே.
பாப்பா அங்க இருக்கு, அங்க ரொம்ப இருக்கு, போலாம்
இப்படி வரணும்.
வா. அப்படி சுத்திட்டு போ. அங்க ரொம்ப இருக்கு பாப்பா.
ஏய், மூணு சுத்தியாச்சுல, இப்ப வரிசையா வேற
சுகன்யா ஹாய் அண்ணா, ஹாய்க்கா. துர்கோஸ் துர்கேஸ் துர்கேஸா எங்க நடக்குது அண்ணா? தூத்துக்குடி மாதா கோயில்ண்ணா, தூத்துக்குடி மாதா கோவில். பாப்பா இங்க பாரு, இதெல்லாம் இருக்கு பாரு, பென்குயின்.
ஸ்னோக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க போல.
பென்குயின். ஆ இதுல வந்து ஸ்னோ வைப்பாங்க. இந்த இன்னும் ரெடி ஆகலை, அதுக்காக எல்லாம் வச்சிருக்காங்க வெளியே.
எல்லாம் வெளியே உட்காந்துருக்காங்க.
வெளியே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் இது இல்லாம இருக்காங்க. அதே அதேதான். எப்ப அங்க ஒரு கரடி வருவாப்பா, லைவா இருக்கிற மாதிரி இருக்குல்ல நல்லா. ஏமா வேர்த்து ஆடிட்டு பிள்ளைக்கு வா. அந்த அங்கிட்ட அந்த சைடு இருக்கு. கப்பு நீ போயிருவ. இவன் கப்பு போறான் அருணா, இவன் கப்பு போறாளாம். ஓ சண்முகபுரமா? ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. செல்வி ஹாய். அருணாக்கா, அருணா உனக்கு தான் ஹாய். இதெல்லாம் நல்லா பெருசா இருக்கு. இதுதாங்க செம்ம பெருசு. அண்ணா சென்னை வாங்க. கண்டிப்பாக்கா, கண்டிப்பாக வர வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக வர்றோம். இப்போ தான் இடையில தான் வந்தேன், சென்னைக்கு போயிட்டு வந்தேன். இப்போ இடையில வர வேண்டியது இருந்துச்சு, இப்போ வர முடியல. அந்த இதில் விளாடுறியா பாப்பா? அந்த சுத்துது, அந்த சுத்துது, அந்த அந்த தனியாக சுத்துது ஃப்ளைட்டு. பாம்பு இதெல்லாம் நல்லா பெருசுங்க இந்த ரட்னம். இதுல போமா எல்லாரும்?
அது அப்பாக்கே வாமிட் வந்துரும் அதுல.
அம்மா வேண்டாங்கிறா பாப்பா.
பாம்புல அது.
இந்த இதுல போவான், சும்மா போட்டோம். ஹாய் அக்காவை காமிங்க. இந்தாங்கம்மா அக்காவை காமிங்கம்மா. அக்கா காமிச்சாச்சு.
ஆ புதுசா இப்ப என்ன ராட்டினம் வந்திருக்கா?
ஆ தெரியலையே எனக்கு.
மேலும் உங்கள் மிஸ்பா டிவிஎஸ்ஸில் பிரீமியம் மாடல்களான Apache R T R, R R three ten C C மற்றும் ஜூபிட்டர் ஒன் டென் சிசி போன்ற புது புது மாடல்களும் கிடைக்கிறது.
ஹாய்ண்ணா தூத்துக்குடி மாதா கோயில். ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆ ஓகே.
இத்துடன் உங்கள் மிஸ்பா டிவிஎஸ்ஸில் சுலபமான பைனான்ஸ் வசதி செய்து தரப்படும்.
இல்லை போமா.
இந்த மாதா கோவில் திருவிழாவை உங்கள் மிஸ்பா
பாம்பெல்லாம் புதுசா வந்திருக்கா?
ம்
டிவிஎஸ்ஸில் வாகனம் வாங்கி கொண்டாடுங்கள்.
வா, நீ போயிட்டு வா.
அனைவருக்கும் இனிய மாதா கோவில் திருவிழா நல்வாழ்த்துக்கள்.
அம்மா வரணுமே.
தொடர்புக்கு Misba T V S, Ettayapuram road, Tollpettai, petrol bunk எதிர்ப்புறம், Thoothukudi.
live லைவா இருக்கணும்.
Cell number nine one five double zero nine eight double zero two மற்றும் nine one five double zero nine eight double zero four. Misba T V S.
இந்த ஒரு மாதா கோயில்ல ரொம்ப கடுப்பான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இங்க எங்கேயுமே ஜிபே கிடையாது. அங்க ஒரே ஒரு அக்காட்ட மட்டும் இருக்கும். அங்க போய் வாங்கிட்டு நம்ம வரணும். அதுவும் இங்க வந்து எவ ஒண்ணொண்ணு எவ்வளவு விலை அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம வரணும்.
ஜிபே ஜிபே.
எவ்வளவு அலைச்சலா இருக்கு பார்த்தீங்களா? கடுப்பா இருக்குல்ல? எரிச்சலா இருக்கு.
காசு கொண்டு வந்துருங்க எல்லாரும்.
ஆமா, எல்லாரும் மேக்சிமம் வரும்போது மாதா கோயில் பொருட்காட்சியில வரும்போது காசு கொண்டு வாங்க, அதுதான் நல்லது. இல்லைன்னா என்னைய மாதிரி தான் நீங்க ஒவ்வொரு இடத்துக்கும் தூரத்தை பார்த்துக்கோங்க. அங்க இருக்கு தூரம், அங்க மட்டும் நடந்து போயிட்டு வரணும்.
நம்ம குழந்தைகளின் மிகச்சிறந்த பிரகாசமான எதிர்காலத்திற்கு தூத்துக்குடி
தெரியாது பே, இது நான் ஏன் மூஞ்சி தெரியும் பே.
இந்தா, இருக்கட்டும்.
மக்களுடைய first choice hundred percent
அதனால எல்லாரும் கையில காசா கொண்டு
ரொம்ப தூரம் போயிட்டு வரணும்.
Elite Public School தான்.
வாங்கன்னு சொல்லு.
நர்சரி முதல் அனைத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எக்ஸலன்ட் எஜுகேஷன் கொடுக்குறாங்க.
ஆமா, எல்லாரும் நீங்க வந்தீங்கன்னா மா- காசா கொண்டு வாங்க. பாப்பா பாய் அங்க போய் வாங்கிட்டு வரணும் டிக்கெட்டு.
இங்க எல்லாமே எக்ஸ்க்ளூசிவ் ஃபெசிலிட்டி வித் எக்ஸ்ட்ராடினரி என்விரான்மெண்ட்ல எக்ஸ்பீரியன்ஸான குவாலிஃபைட் இன்ஸ்பைரிங் ஃபேக்கல்டிஸ் மூலமா கம்ப்ளீட் டிஜிட்டல் கிளாஸ் ரூம் அட்மாஸ்பியர்ல டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் சென்ச்சுரி ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி பர்சனல் அண்ட் இன்டென்சிவ் கேர் கொடுத்து காம்பிடன்சி based teaching and learning மெத்தட்ல டீச் பண்றாங்க.
தவக்காலம் ஏ எங்க போற எங்க போற? ஆ சரி சரி, பாப்போம். Hi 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 hi.
அது மட்டும் இல்ல, நம்ம டெலைட் பப்ளிக் ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸை சேஃபா ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்துட்டு போக குட் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி.
இது நல்லா சுத்து. இங்க வர்றாருன்னா எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா அந்த இப்படி அலைய விடுறது தான் கடுப்பா இருக்கு மாதா கோயில் பொருட்காட்சிக்குள்ள.
சொல்லிக் கொடுப்பது மட்டும் இல்லாமல் பசங்களுக்கு
ஆ நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா நல்லா இருக்கீங்களாக்கா?
Four
அப்படியா?
nine double seven four double seven.
ம் ஆ, நல்லா இருக்கீங்களா? ஆ.
ஏழாயிரம் ரூபாய்க்கு
இந்தாங்க பாரு, இந்த அத்தை பாப்பாட்ட பேசு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. ஹாய், நான் வேலை முடிஞ்சு இப்போ தான் வந்தேன். இங்கே வெயில் மண்டையை பொளக்குது. இங்கே குளிர், இங்கே இங்கே நல்லா இருக்குண்ணா. அண்ணா நானும் மாதா கோயில் தான், எங்கள் கோயிலில் தான் இருக்கேன், மாதா கோயில் கிட்ட. ஓகேக்கா ஓகேக்கா, சூப்பர்க்கா. நாங்கள் இங்கே பொருட்காட்சிக்குள்ளே இருக்கோம். அண்ணா நானும் மாதா கோயில் கிட்டே இருக்கேன். நானும் மாதா கோயில் கிட்டே இருக்கேன். ஓகேக்கா, சூப்பர்க்கா. நான் பொருட்காட்சிக்குள்ளே தான் நின்றுட்டு இருக்கோம். இது சுத்த ஆரம்பிச்சிச்சு. ஆ கண்டிப்பாக நான் எல்லாரையும் கேட்டால் சொல்லணும்ண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணே?
அங்கதான் இருக்குல்ல, ரோஸ்டா இருக்குல்ல.
இதெல்லாம் ரொம்ப ஸ்பீடாக சுத்துமாப்பா, ரொம்ப ஸ்பீடாக. எவனி இங்கே பாருங்க இவ்வளோ கோவத்தை. ஆமாம், பாப்பா ரொம்ப கோவத்தில் இருக்கா. ஏமா உன்னை கூட்டு போறேன்னு சொன்னேன், இதுக்கெல்லாம் அழலாமா? இங்க பாரு, இதுக்கெல்லாம் அழலாமா? சரி சரி. ஏமா நான் உன்னை எல்லா இடத்துக்கும் கூட்டு போறேன்னு சொல்றேன். டிக்கெட் வாங்கிட்டு வந்து கூட்டு போறேன், சரியா? சரி, இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு. சரி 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 சரி, இங்க பாரு, இங்க பாருங்க, என் செல்லக்குட்டி இங்க பாருங்க, என் தங்கம்ல இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு. ஐயா பாரு பே, ஏன் பாரு.
சரி பாப்பா, இந்த ஒன்னே தான் கேட்காங்க. பாப்பா என்ன கோவமா இருக்காங்க? கோவமா இருக்கா? இல்ல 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 ஆ இல்லையா அக்கா? இல்லையாக்கா பாப்பா கோவமா இல்லையாக்கா? அது சும்மா சொல்லிட்டு இருக்காளா? ஆட்டாத, அசைக்காம இருந்ததும். ஓ, நீ வேற ராட்டினத்துல ஏத்தி விடுறதா? வேற எது வேணும்? அதுல உன்னால இருக்க முடியாது, தனித்தனியா உட்கார்றது. பெரியவங்க உட்கார்றது பாப்பா. அப்படியே வீடியோ பார்த்துட்டு ஒரு ஒரு லைக்கை போட்டு விடுங்களா. விஜயலட்சுமி ஹாய்க்கா. ஆனா பாப்பாவை கூட்டிட்டு போங்க நான் ப்ளீஸ். ஆனா இல்ல கூட்டு போவேன், இந்த தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க, தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட தான் பேசிட்டு இருக்கோம். பேசி முடிச்சுட்டு அப்படியே போவோம். நானும் தூத்துக்குடி தான் இப்போ ஆர்மியில இருக்கேன், ரொம்ப மிஸ் பண்றேன்னா. வாங்க, நான் ஒரு நாள் ரெண்டு நாள் லீவை போட்டுட்டு வந்துட வேண்டியதானே, டக்குன்னு வந்துட்டு பார்த்துட்டு போயிட வேண்டியதானே. இதுல என்ன இருக்கு? இன்னைக்கு தான் கூட்டம் இல்லாம இருக்கு, நல்லா இருக்கும். கூட்டம் இருந்தா கண்டிப்பா கடுப்பாயிருவீங்க. எனக்கு கூட்டம்லாம் எனக்கு செட்டே ஆகாது. அதனால தான் நான் இந்த டைம் இப்படி வர்றது. ஹாய், நாங்களும் தூத்துக்குடி தானே. ஓகே ஓகே அண்ணா, நீங்கள் எந்த ஏரியா தூத்துக்குடியில்? Kafur Deen hi boss. Hi bro, எப்படி இருக்கீங்க?
இருபத்தி நான்கு மணி நேரமும் மின் பழுதுகள் சரி செய்து
இதையும் கேட்டு வந்துருமா ஒரு ஆளுக்கு எவ்வளோன்ட்டு பாப்பா.
Zero double one three four five V S P Express.
அண்ணா டிக்கெட் எவ்வளோண்ணா? அண்ணா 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 டிக்கெட் எவ்வளோ? ஜிபே இருக்கா? ஓகே, இங்கே பக்கத்தில் ஜிபே இருக்கு, நல்லதா போச்சு. பாப்பா இதில் போமா? ம் என்னம்மா அம்மா வர மாட்டாங்களாம் ப்ரோ? இது ரெண்டு. ஆ இது இது ஆ ரெண்டு. ஆ இரநூத்தி நாற்பதா? ம் இது ஒரு ஆளுக்கு வந்து நூற்றி இருபதாயிரம். இது வந்து ஒரு ஆளுக்கு வந்து நூற்றி இருபது ரூபாங்க, இரநூத்தி நாற்பது ரூபா. இங்கே நல்ல பக்கத்துலேயே ஒரு ஜிபே இருந்துச்சு.
ரெண்டு விடும். நானும் என் மகள் மட்டும்தான் இதில் போக போகிறோம். இந்த ராட்டம் பெரிய ராட்டம் இருக்கா இல்லை போட்டோம் ப்ரோ. அந்த இதுக்கும் நீங்கள் தானா? அந்த இதுக்கு ஜிபே அதுக்கு கிடையாதா? எதுக்கு? இது ரெண்டுக்கு மட்டும்தான். ஆ சரி. ஆ ப்ரோ
நீட்டிக்கப்பட்ட வாரண்டி, நான்கு ஃப்ரீ சர்வீஸ்களில் கிடைக்கிறது. பல்சர் த்ரீ ஃபிஃப்டி மற்றும் ராயல் என்ஃபீல்ட் புல்லட் த்ரீ ஆகிய மோட்டார் சைக்கிள் வெறும்
பாப்பா மேலே போயிட்டு வந்துட்டுமா? மேலே வச்சு போயிட்டு வந்துடும்.
மட்டும் செலுத்தி
ஆ வா.
இபிஆர் ஆகிய
பாய் பாய். அப்படியா?
புது வரவான
ஆ
வேண்டான்ட்டு இறங்கி வந்துட்டான்.
அப்படியா?
அந்த இதுல கூட
ரெண்டு டிக்கெட் எடுத்தேன் இவளுக்கு. வருவா
வந்து உள்ள வந்து கூண்டு மாதிரி இருக்கும். இது ஓப்பனா இருக்கு.
பாப்பா, ஒன்றும் செய்யாது. இறால் ஊறுகாய் மட்டும் கொரியர் போட்டு விடுங்க அண்ணா, துபாய்க்கு எவ்வளோ வேணாலும் பரவாயில்ல. அப்பா பிடிச்சிக்கிறவா. நீ தானே இங்கே பாருங்க, இவ்வளோ இவளுக்கு வரமாட்டேன் வரமாட்டேங்கிறப்ப மிதிச்சு நான் வரேன்ட்டு. ஏப்பா ஏப்பா அதுதான் சரி சரிங்க போயிட்டு வந்துடும். ஆறாம் ஆறாம் பாய். ஆ என்ன பாப்பா? ஹாய்ண்ணா. ஹாய்க்கா. Hi hi. என்ன இதுன்னு போலையா? அப்படியா? சரி வர போறீங்களா? லைட்டாக லைட் நம்ம அந்த இங்கிட்டு போகணும். போ இரு பாப்பா. டிக்கெட் உள்ள தான் கொடுக்கணுமா? ஆ ஓகேண்ணா போட்டோம். நாங்கள் வந்தாச்சு. போ போ, மேலே ஏறு மேலே ஏறு. அருணா அருணா இப்போ அருணா அருணா ஏவ ஏவ காதே கேட்க மாட்டேன். அருணா அருணா பாப்பா. ஆ ஃபோனு அருணா சூப்பர். தேங்க்ஸ்க்கா, ரொம்ப நன்றிக்கா. ஹாய். ரொம்ப இது போ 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 சீக்கிரம் போ, வந்துரு, நான் வந்துரு. நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு கலரை பிடிப்போம். போ போட்டு. அருணா வரமாட்டேன்டா, நானும் பாப்பா மட்டும் தான் போகிறோம். பாப்பா இதான் ஃபஸ்ட் டைம் பெருசில் போகிறான். நானும் என் வாழ்நாளில் இவ்வளோ பெருசு இல்லை, நான் துபாயில் பெருசில் போயிருக்கேன்.
எல்லாரும் ஆடிட்டு இருக்காங்க. மாதா கோயில் தேரோட்டம் முடிஞ்சிச்சுலண்ணா? அது முடிஞ்சிட்டுக்கா. லிவி லெலிஸ் லெலிசே எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஹாய் லெலிசே. நானும் பாப்பா மட்டும் ஹைட்ல போய் எங்க தூத்துக்குடி ஃபுல் வியூ காமிக்கணும். லைவா பாருங்கண்ணா. எல்லாரும் ஒவ்வொருத்தங்களா இறக்கி விட்டுட்டு இருக்காங்க போல. என்ன ஜெயக்குமார்ண்ணா ஹாய்ண்ணா. என்ன பாப்பா தெரில எத்தனை ரவுண்டு பாப்பா, எத்தனை ஒரு நாலஞ்சு ரவுண்டா இருக்கும்.
தலை குனிஞ்சு போங்கன்னா நீங்க எத்தனை?
நாங்கள் ரெண்டு பேர்.
ரெண்டு.
ஆ
நீங்க எத்தனை இருக்கீங்க? மூணு. நீங்க மூணா? நாலா? இவங்க மூணு, அவங்க ரெண்டு, அது மூணு மூணு.
என்ன பாப்பா
தலைகீழ சுத்தினதா?
தலைகீழ சுத்துதா? ஆமாம் ஆமாம். லைவ் இருந்துச்சு டக்குன்னு அப்படியே போயிட்டு எனக்கு எப்படி போச்சுன்னு தெரில. Hi hi hi. இதுதாங்க இருக்கிறதுல பயங்கரமாக இருக்கும். தலைகீழா தலைகீழா சுத்தும்ல இது, தலைகீழா போய் நிற்கும். நாங்கள் மொதல் ஒரு வாட்டி போகும்போது வந்து ஒருத்தன் வந்து வாந்தி எடுத்துட்டாங்க. சுரேஷ்குமார் ஹாய்ண்ணா. பரவேஷ்குமார் ஹாய் ஹாய் ஹாய்.
அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு அண்ணா, கொஞ்சம் ஓரத்துல இல்ல இல்ல அவங்க வந்து கீழே இறங்கி தலைய குனிஞ்சு போங்க.
உட்காந்து இது நம்ம போகக்கூடாது, அவங்க தான் பண்ணுவோம்.
இருங்க இருங்க சொல்லுவேன். தாங்க போங்க, அந்த பக்கம் போங்க. தலை குனிஞ்சு போங்க, தலை குனிஞ்சு போங்க. வேணக்கூடாது. அவங்ககிட்ட மூணு, நாலு, நாலு தானே?
நீங்க எத்தனை எடுத்துக்கிறீங்க?
நாலு. நீங்க எத்தனை இருக்கீங்க? ரெண்டு. எல்லாம் ரெண்டு.
போகாத.
நீங்க நாலு. கொஞ்சம் நவுண்டு இல்லைன்னா அதில் உட்காந்துக்கோங்க.
நான்
நான் எங்க போறான்னு பாரு.
தலை குனிஞ்சு.
அவங்க மூணு பேர் நாலு பேர் ரொம்ப பேர் இருக்கிறவங்களும் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் நம்மளை மே இவங்களாம் மேலே போனதுக்கப்புறம் நம்ம கீழே உள்ளதில் உட்காருவோம்.
நீங்க எத்தனை இருக்கீங்க? ரெண்டு. நீங்க ரெண்டா?
கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து விட்றாங்க. அண்ணே அண்ணியின் அருள் பணிபூர்ணம் பரிபூர்ணம் கிடைக்கும் தம்பி. ரொம்ப நன்றிக்கா.
என்னப்பா?
சத்யா ஹாய்க்கா. சாரா ஹாய்க்கா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் தூத்துக்குடி பொருட்காட்சியில் இருக்க பெரிய ராட்டினத்தில் உட்காருவோம்.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குண்டுல இருந்தீங்களா? நாலு பேர் ஒரு குண்டுல இருந்துருவாங்க. போங்க போங்க கொண்டா.
யாரு?
நீ பாப்பா இரு.
ம்.
இங்க போங்க, இந்த பக்கம் போங்க. தலை குனிஞ்சு போங்க,
கடைசி வரைக்கும் எங்களை அனுப்ப மாட்டேங்காங்க, எல்லாத்தையும் அனுப்பிட்டு இருக்காங்க.
தலை குனிஞ்சு போங்க.
எல்லாரும் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாண்ணா, எல்லாரும் லைக் போட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாருமே எங்கள் பின்னாடி லைன்ல நின்றா எல்லாருமே போயிட்டாங்க, நாங்கள் மட்டும் தான் போகலை. அவங்களாம் கரெக்டாக வச்சுருக்காங்க. ஆமாண்ணா ஆமாண்ணா, நல்லா இருக்கலா? அண்ணா அண்ணா தேங்க்ஸ்ண்ணா. என்ன பாப்பா, என் மகளே கடுப்பாயிட்டா. வரும் பாப்பா, வரும் பாப்பா, அப்படியே போடுவாங்க. தங்கனாவே பணம் பத்திரம் தம்பி, கூட்டம் அதிகம். அண்ணன் இங்கே கூட்டமே இல்லை. இல்லை, நான் மூணு நேரம் வந்தா அங்கே நிற்காங்க ஒய்ஃபு. அவன் வர பயப்படுவான். இல்லை இல்லை, நான் மட்டும் தான். சரி பாப்பா, டிக்கெட் சார். ஓகே, என்ன பாப்பா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா? ஓகே தேங்க்ஸ்ண்ணா. ஹாய்ண்ணா. ஆ ஓகே, நான் பிடிச்சிக்கிறேன், பிடிச்சிக்கிறேன். நடுவில் உட்காரு, நடுவில் உட்காரு. ஆ நடுவில் உட்காந்து பிடிச்சிக்கோ பாப்பா. நம்ம எவ்வளோ ஹைட்டில் போக போகிறோம் தெரியுமா? ஆ எங்கே இருக்க ஒரே அப்பா நடுவில் நிற்க என்ன பாப்பா, சூப்பர்ல. இங்கிட்டு ஃபுல்லாக எம்டியாக இருக்கு, இங்கிட்டு ஃபுல்லாக கூட்டமாக இருக்கு. ஹாய் சொல்லுங்க. ஒருத்தி பயப்படுறாளா? ஒருத்தி பயப்படுற. அம்மாடி அத்தாடி அத்தாடி. நான் காலை வச்சு பிடிச்சிருக்கேன். எங்க போகுது பாப்பா நம்ம? ஐயோ அப்பா, பாப்பா எங்க போகுது? எவ்வளோ ஹைட் இருக்கு அம்மா. அப்பாக்கே பயமா இருக்குல்ல பாப்பா. உனக்கு எப்படி இருக்கு பாப்பா? சரி பாப்பா, அம்மா இங்க காணோம். இந்த அன்னைக்கு வரம்மா. டாடா பாய் பா. பயமா இருக்கா? அப்பா உன்னைய பிடிச்சிக்கிறேன் சரியா? காலேஜ் பிடிச்சிக்கிறேன். ஓகே ஓகேவா? இப்போ ஓகேவா? இதான் எங்க தூத்துக்குடி. ஐயோ அப்பா தான் மாதா கோயிலுங்க, நல்லா தெரியுதா கோயில்? இந்த சைடு பார்த்தா எல்லாமே தெரியும். எப்போ இப்பதான் பாப்பா ஸ்பீடா சுத்துது. இப்படி போகும்போது தான் பயமா இருக்குல்ல என்ன? மற்றபடி நல்லா இருக்குல்ல? இங்க பாருங்க குட்டி பாப்பா. என்ன பாப்பா? அம்மா அந்த அங்க நிக்கா, ஸ்பீடா சுத்து. அங்க தான் இருக்கு பாரு நம்ம ஏரியா. அங்க நிக்கி, அதாங்க எங்க ஏரியா. வா வா வா, இந்தா இருக்கு எங்க ஏரியா. ஹார்பர் ஏரியா லைட் தெரியுதா? ஃபுல்லா லைட்டா இருக்கும். எங்க ஏரியா கடற்கரை மட்டும் தான் லைட் இருக்காது.
ம். ஆமா, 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 ஆமா. அம்மாவை காணுமா? இப்போ பாரு, அம்மா கத்துவா பாரு, அந்த இருக்கா பாரு. கீழே இந்த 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 இந்த. செம ஸ்பீடா போதுல, நல்லா இருக்குல்ல? ஜாலியா நல்லா இருக்கா? பிடி நல்லா இல்லையா? நல்லா இல்லையா? உனக்கு பிடிக்கணும் அப்பா கூட்டு வந்தேன். ஏப்பா உன்னோட சின்ன பிள்ளைங்களாம் அவனை உட்காந்துருக்க பாருவாப்பா. உன்னோட சின்ன பிள்ளைங்களாம் உட்காந்துருக்குல்ல, ஸ்பீடா சுத்துதுல. எல்லாரும் என் மாமா மட்டும் கத்தாம இருக்கா. ஏய் ஜாலியா இரு. சரி நான் லைவை கட் பண்றேங்க. இவங்களை என் பொண்ணு பயந்துருவா. Okay okay done.